குட்டி பாப்பா, பொம்மையை கீழே தூக்கி போடாதே, கீழே விழுந்து விடுவா. ஹே ஷூ, காகங்களை போய்விடுங்கள். ஹே ஷூ, ஹே ஷூ, இந்த இடத்திலும் இருக்கிறீர்களா? காகங்களை போய்விடுங்கள். பாப்பா, பொம்மையை கீழே போடாதே, தவறி கீழே விழுந்து விடுவாய். ஹே ஷூ, ஹே ஷூ, ஹே ஷூ. பாப்பா, கீழே போடாதே. ஹே ஷூ, ஹே ஷூ. ஐயோ, எப்படியோ காகங்கள் போய்விட்டது. எனக்கு மிகவும் கால் வலிக்கிறது. நான் சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறேன் தாரா.
என்ன மீனா, கனவு உலகத்தில் போய்க் கொண்டிருக்கிறாயா?
உம், அருமையாக இருக்கிறது இந்த கனவு உலகம். வண்ண வண்ண நிறங்களையுடைய வீடுகளும் மரங்களும் பார்க்கவே கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கின்றது. ஆஹா, இந்த வண்ண நிற உலகத்தை பார்த்த உடனே எனக்கு எங்க தமிழ் அம்மா சொல்லி கொடுத்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. என்ன நண்பர்களே, பாடட்டுமா? வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டும் கொஞ்சம் படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டும் கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். கடல் அலையில் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம். கடல் அலையில் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதா இந்த பாட்டு? எனக்கு தமிழ் அம்மா பள்ளியில் இருக்கும்போது சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு உங்க தமிழ் அம்மா சொல்லி கொடுத்திருக்காங்களா? அப்படி சொல்லி கொடுக்கலனாலும் நீங்களே உங்க தமிழ் அம்மா கிட்ட போய் எனக்கு வண்ணம் தொட்டு பாடல்களை சொல்லி கொடுங்கன்னு கேளுங்க. உங்க தமிழ் அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க.
அங்கே பாருங்க நண்பர்களே, இளவரசி நின்று கொண்டே இருக்கிறார். வா மீனா, உன் வருகைக்கு காத்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு உன் உதவி தேவைப்படுகிறது. அங்கே குயில்களின் இசைகளை நீ வரிசையான முறையில் கண்டுபிடித்து விட்டால் குயில்கள் உனக்கு மந்திர குச்சியை பரிசாக தரும். சரிங்க இளவரசி, மந்திர குச்சியினை பெற்றுக்கொண்டு வருகிறேன். என்ன நண்பர்களே, இளவரசிக்கு உதவி செய்யலாமா? ஆஹா, நீங்களும் தயாராக இருக்கிறீர்களா? வாங்க போகலாம். இதோ வந்துட்டேன். வண்ண நிற குருவிகளே, ஆரம்பிக்கலாமா? இப்போது நான் கண்டுபிடிக்கிறேன். முதலில் இரண்டு, ஐந்து, ஒன்று, நான்கு, மூன்று. ஆஹா, அனைத்தையும் சரியாக சொல்லிவிட்டு மந்திர கோலையும் பெற்றுவிட்டோம். ஆஹா, கடலுக்கடியில் இவ்வளவு அழகான இடங்கள் இருக்கிறதா? நான் முதல் முறையாக காண்கிறேன். என்ன நண்பர்களே, நீங்களும் முதல் முறையாக பார்க்கிறீர்களா? ஆமாம், நானும் முதல் முறையாக பார்க்கிறேன். இந்த பரந்து விரிந்த உலகம் அழகானது என்பதை கடல் கூட நிரூபிக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு திருக்குறளை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இந்த திருக்குறள் மிகவும் முக்கியமான திருக்குறள். அது மட்டுமல்லாமல் முதன்மையான திருக்குறளும் ஆகும். இந்த திருக்குறளை தெரியாமல் இருக்கவே கூடாது. சொல்லட்டுமா? நண்பர்களே, நான் சொல்லும் திருக்குறளை எப்பொழுதும் மறக்காமல் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திரும்பியும் சொல்லட்டுமா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நண்பர்களே, இதே மாதிரி சொல்லிக்கொண்டே இருந்தா நம்முடைய மனசுல இந்த திருக்குறள் பதிஞ்சிரும். நண்பர்களே, இந்த திருக்குறளை எப்போதுமே மறக்காதீங்க. இந்த திருக்குறள் மிகவும் முக்கியமான திருக்குறள் மற்றும் முதன்மையான திருக்குறள். எனக்கு இந்த கடல் பயணம் மிகவும் பிடித்திருந்தது. என்ன நண்பர்களே, உங்களுக்கும் பிடித்ததா? என்னை போலவே உங்களுக்கும் இந்த பயணம் பிடிக்கும் என்று நம்புகிறேன். இளவரசி எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. ஆ, அங்கதான் இருக்காங்க. வாங்க போகலாம். இந்தாங்க இளவரசி, நீங்க கேட்ட மந்திரக்கோல். மீனா, நீ செல்லும் வழியில் சூனியக்காரி உன்னை பின்தொடர்வாள். அவள் கையில் மந்திர குண்டுகள் இருக்கும். மந்திர குண்டுகளை உன் மீது வீசினால் அந்த மந்திர குண்டுகளில் நீ மாட்டிக்கொள்ளாதே. அந்த மந்திர குண்டுகள் உன் பயணத்தை தடுக்கும். இளவரசி சொன்ன மாதிரி சூனியக்காரி என்னை பின்தொடர்கிறாளே. ஏ சூனியக்காரி, என் மீது அந்த மந்திர பந்துகளை வீசாதே. <laughs> சூனியக்காரி, உன் மந்திர பந்துகள் என் மீது விழாது சூனியக்காரி. <laughs> ஏ சூனியக்காரி, என் பயணத்தை தடுப்பதற்கே நீ என் பின்னாலே வருகிறாயா? சூனியக்காரி, மந்திர பந்துகளை என் மீது போடாதே. என் பயணத்தை ஒருபோதும் உன்னால் தடுக்க முடியாது சூனியக்காரி.
<laughs> பாத்தியா, என் மீது விழவில்லை, நான் தப்பித்து விட்டேன். சூனியக்காரி, உன்னால் ஒருபோதும் என் பயணத்தை தடுக்க முடியாது. உன் மந்திர குண்டுகளுக்கு நான் பலியாகவே மாட்டேன் சூனியக்காரி. <laughs> நான் மாட்டவே மாட்டேன் சூனியக்காரி. ஆஹா, சூனியக்காரியிடம் இருந்து தப்பித்து விட்டோமே. ஆஹா, கனவு தெளிந்து விட்டதே. ஆனால் இந்த கனவு நன்றாக இருந்தது. வண்ண நிற உலகம், கூவும் குயில்கள், நீல நிற கடல்கள், இளவரசியின் மந்திர கோல்கள், மந்திரக்காரியின் மந்திர பந்துகள், இவை அனைத்தும் நன்றாக இருந்தது. என்ன நண்பர்களே, இந்த பயணம் உங்களுக்கும் பிடித்திருக்கிறதா? ஆமாம், எனக்கும் மிகவும் பிடித்தது. மீண்டும் பயணம் செய்ய ஆசையாக இருக்கிறீர்களா? அப்படி பயணம் செய்ய ஆசையாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
மீண்டும் சந்திக்கலாம்.